Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
MP Developer launching Villa Vaibhavan, October 4, 5 and 6, now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
Supreme கோர்ட்ல வாதம் சொன்னாங்க, அவர் மந்திரியா இருக்காருன்னு சொன்னாங்க, அதனால நிராகரிச்சிங்க, சாட்சிகளை கலைப்பாருன்னு. இப்ப மந்திரி பதவி விட்டு ராஜினாமா பண்ணிட்டாரு, அதனால இனி சாட்சிகளை கலைப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு விவாதம் பண்ணாங்க. அதை ஏற்றுக்கொண்ட சுப்ரீம் கோர்ட் வந்து நீ ரொம்ப நாளும் ஜெயிலையும் இருக்க முடியாத, மந்திரியும் விட்டுட்டு அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு, அதனால இனிமேல் அவருக்கு எந்த தடையும் இல்லைன்னு இப்ப ஜாமீன் கொடுத்தாங்க.
ஓகே.
இப்ப மந்திரியா இல்லை அப்படிங்கிற மெயின் காரணத்தை வச்சுதானே சார் ஜாமீன் கொடுத்தாங்க. ஜாமீன் வாங்கிட்டு வந்து திரும்பி மந்திரி ஆயிட்டா என்ன அர்த்தம்? போலீஸ் வந்து ஆட்சியில் யார் இருக்காங்களோ அவங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. செந்தில் பாலாஜியை காப்பாத்துறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அத்தனையும் ஸ்டாலின் வந்து சிசிபி மூலமா செய்கிறார். செந்தில் பாலாஜி மட்டும்தான் குற்றவாளி, பணம் வாங்கின கேஸ்ல 100 பேத்துக்கு வேலை வாங்கி தரேன்னு தானே பணம் வாங்கினாரு, பணத்தை நீங்க கொடுக்கல, அந்த 100 பேர் அவர் மேல புகார் கொடுக்குறாங்க. அப்ப அதுலதான் அதுதான் வழக்கு. இதை சுப்ரீம் கோர்ட் வந்து விசாரி மறுபடியும் இது குற்றம், அவர் பணத்தை திருப்பி கொடுத்தாலும் செல்லாது, அவர் செஞ்ச குற்றத்துக்கு நீங்க வந்து தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்ன பண்றாங்க இந்த குரூப் சிசிபியும் ஆளுங்கட்சியும், அப்ப எங்க எங்க பாஜக உதவியை எப்படி எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத அவங்க சரியா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. பாஜகவும் அதுக்கு உடந்தையா இருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னா, அரசியலை பத்தி மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு வரணும். நம்மளை சுத்தி என்ன நடக்குது, நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், நம்மளை ஏமாத்துறவங்க யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா இவன் நாணயத்தை வாங்கி ஓட்டு போட மாட்டான். மக்கள் சிந்திச்சிருவான். செந்தில் பாலாஜி இருக்கும் வரை, அவர் கையில பணம் இருக்கும் வரை திமுக வந்து உங்களுக்கு கொங்கு வந்து ஜெயிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனாலதான் ஸ்டாலின் அவரை இறுக்கமா புடிச்சுக்கிட்டாரு.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியும் வழக்கறிஞருமான திருமிகு VARADHARAJAN வந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் ஒரு மிக முக்கியமான செய்தி, தமிழக அமைச்சரவை மாற்றம். அதிலும் மிக முக்கியமான செய்தி, உதயநிதி அவர்கள் துணை முதல்வரானது. அதே போல செந்தில் பாலாஜி அவர்கள் தான் முன்பு பதவி வகித்திருந்த அதே மின்சாரம் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையை மீண்டும் அவர்கிட்டயே திமுக தலைமை கொடுத்திருக்காங்க. இதை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? அது மட்டும் இல்லாம நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒரு மிக காட்டமான அப்சர்வேஷன் கொடுத்திருக்காங்க. செந்தில் பாலாஜி வழக்குக்கு ஒரு தனி நீதிபதியவே நியமிச்சு விசாரணை நடத்தணும் அப்படிங்கிற அளவுக்கான அப்சர்வேஷன் கொடுத்திருக்காங்க. என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு நீதிமன்றங்களை பொறுத்த வரைக்கும்?
அதாவது செந்தில் பாலாஜிக்கு முதல்ல ஜாமீன் வந்து கிடைக்காம 460 நாள் வரை அவர் ஜெயிலில் இருந்தார்.
471 நாள்.
அதுக்கு அடிப்படை காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் மந்திரியாக இருந்தது தான்.
அவர் இலாக்கா இல்லாத மந்திரியா ஸ்டாலின் ஆக்கிட்டார். அப்போ அமலாக்கத்துறையுடைய முக்கியமான வாதம் என்னன்னா, இவரை வெளியில் அனுப்புனீங்கன்னா அவர் மந்திரியா இருக்காரு, இவர் வந்து சாட்சிகளை கலைப்பார் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முக்கியமான வாதமாக வைக்கப்பட்டது. அப்போ சுப்ரீம் கோர்ட்டை அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டு நீங்கள் மந்திரியா இருக்கீங்க, சாட்சியை கலைக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு தான் அதை வந்து ஜாமீன் மனுவை நிராகரித்தாங்க. அப்போ உடனடியாக அடுத்ததில் ஸ்டாலின் என்ன செஞ்சாருன்னா, ராஜினாமா அவரை பண்ண சொல்லிட்டாரு மந்திரி பதவியை விட்டு. லாக்கா இல்லாத மந்திரி, லாக்கா இல்லாத மந்திரி இருந்தார்ல, அதை ராஜினாமா பண்ண வச்சாரு ஸ்டாலின். உடனே லாக்கா இல்லாத மந்திரியை ராஜினாமா பண்ணாரு செந்தில் பாலாஜி. அதாவது லாக்கா இல்லாத மந்திரியா நியமிச்சிருந்தாரு ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது செந்தில் பாலாஜியை ஸ்டாலின்.
ஆமா, இலாக்கா இல்லாத மந்திரியா ஜெயில இருந்தாரு.
அப்போ பெயில் பெட்டிஷன் போகும்போது என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, பெயில் வந்து சுப்ரீம் கோர்ட்ல அமலாக்கப்பிரிவு வாதத்தில் என்ன சொன்னாங்க, ஜாமீன்ல ஒருத்தர் விடுறதா இருந்தால் அவர் சாட்சிகளை கலைப்பாராங்கிறத தான் மெயினாக பார்க்கணும். இவர் மந்திரியா இருக்காரு, அதனால சாட்சிகளை இவர் கலைப்பதற்கு வாய்ப்பு அதிகம், அதனால இவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஆமா
அதை சுப்ரீம் கோர்ட்டு ஏற்றுக்கொண்டு நீங்க வந்து சாட்சிகளை கலைக்க வாய்ப்பு உண்டுன்னு ஜாமீன் மனுவை நிராகரிச்சாங்க.
ஆமா,
உடனடியாக என்ன பண்ணாரு ஸ்டாலின், நீ மந்திரியா இருக்கிறதுனால தான் ஜாமீன் மனு நிராகரிக்கிறாங்க, நீ வந்து சாட்சிகளை கலைப்பன்னு நீ ராஜினாமா பண்ணிடுன்னாரு. அதனால செந்தில் பாலாஜி ஸ்டாலின் சொன்னதை கேட்டுட்டு மந்திரி பதவியை, லாக்கா இல்லாத மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு.
ராஜினாமா பண்ணாரு.
அதுக்கப்புறம் மறுபடியும் பெயில் பெட்டிஷன் போட்டாங்க. ஜாமீன் மனு வந்து ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறம் திரும்ப போட்டாங்க.
ஆமா,
அது வந்து இங்கெல்லாம் நிராகரிக்கப்பட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட்ல வாதம் சொன்னாங்க, அவர் மந்திரியா இருக்காருன்னு சொன்னாங்க, அதனால நிராகரிச்சிங்க, சாட்சிகளை கலைப்பாருன்னு. இப்ப மந்திரி பதவி விட்டு ராஜினாமா பண்ணிட்டாரு, அதனால இனி சாட்சிகளை கலைப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு விவாதம் பண்ணாங்க. அதை ஏற்றுக்கொண்ட சுப்ரீம் கோர்ட் வந்து நீ ரொம்ப நாளும் ஜெயிலையும் இருக்க முடியாத, மந்திரியும் விட்டுட்டு ராஜினாமா பண்ணிட்டாரு, அதனால இனிமேல் அவருக்கு எந்த தடையும் இல்லைன்னு இப்போ ஜாமீன் கொடுத்தாங்க.
ஓகே.
இப்போ மந்திரியா இல்லை அப்படிங்கிற மெயின் காரணத்தை வச்சு தானே சார் ஜாமீன் கொடுத்தாங்க. ஜாமீன் வாங்கிட்டு வந்து திரும்பி மந்திரி ஆயிட்டா என்ன அர்த்தம்? சட்டப்படி அது மிகப்பெரிய தப்பாச்சே. இப்ப மறுபடியும் நீங்க மந்திரி ஆயிட்டீங்கல்ல.
ஆனா எந்த ஒரு அப்சர்வேஷன்லயும் செந்தில் பாலாஜி அமைச்சராவதற்கு தடைன்னு சொல்லவே இல்லையே சார்.
அமைச்சரை பத்தி அது கேள்வி வரல, வெறும் ஜாமீன் பெட்டிஷன் தானே. அதுல ஜாமீனை பத்தி மட்டும்தான் சுப்ரீம் கோர்ட் பேசுவாங்க. அமைச்சர் ஆகணுமா ஆகலையாங்கிறது வந்து அதுல இது இல்லை. அவங்க சொன்னது அப்ப வந்து இந்த அமலாக்கத்துறை கேட்டு இருக்கணும். அதை எப்படின்னா, நீங்க விட்டுறீங்க ஜாமீன் மனு வந்து நீங்க அவர் சாட்சிகளை கலைக்க மாட்டாரு, மந்திரி பதவி ராஜினாமா பண்ணிட்டாருன்னு சொல்றீங்க, திரும்ப அவர் மந்திரி ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஏதாச்சும் கண்டிஷன் போடுங்கன்னு கேட்டிருக்கோம்.
ஓகே.
அவங்க பொதுவாக என்ன பண்ணிட்டாங்க, இப்பதான் மந்திரி இல்லைல்ல ஜாமீன் கொடுங்கன்ட்டாங்க. அப்ப வந்ததுக்கு அப்புறம் மந்திரி ஆயிட்டீங்கன்னா இப்ப நீங்கள் சாட்சிகளை கலைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? மந்திரி பதவியில ஃபுல் மந்திரி பதவிக்கு வந்துட்டீங்கல்ல.
இல்ல, சாட்சிகளோடு தொடர்பு கொண்டா அவருடைய ஜாமீனை ரத்து செய்வதற்கு வாய்ப்பு இருக்கே சார். அது ஒரு கொடுத்துருக்காங்கல்ல
அது அது வந்து சாட்சிகளையே தொடர்பு கொள்ளாம மந்திரியா இருந்துகிட்டு இருந்தாங்கன்னா, அதாவது சாட்சிகளை தொடர்பு கொண்டதை நீங்க ஆதாரத்தோட நிரூபிக்கணும், சாட்சிகளை கலைச்சதை ஆதாரத்தோட நிரூபிக்கணும். இவர்கள் எல்லாம் குறுக்கு வழியில தானே சாட்சிகளை கலைப்பாங்க, ஆதாரத்தை விட்டுட்டா பண்ணுவாங்க. அதனால இவங்களை பிடிக்கிறது கஷ்டம். வெளியில வந்துட்டாரு, இதுலயும் இருக்காரு, மந்திரி ஆயிட்டாரு. அப்ப இனிமேல் சாட்சிகளை கலைப்பது மிக மிக சாத்தியம். இது எதுக்கு சொல்றேன்னா, இப்ப சுப்ரீம் கோர்ட்ல நேற்று கேஸ் வந்திருக்கு. இவங்க பாதிக்கப்பட்டவங்க அந்த 100 பேர்ல பணம் கொடுத்து இழந்தவங்க இவர் மேல உள்ள வழக்கை இழுத்துட்டு போறாங்க. எம்எல்ஏ எம்பிக்கான கோர்ட்ல தான் நீதிமன்றத்துல தான் போட்டோம், அவங்க வந்து ஒரு வருஷம் ஆச்சு, எந்த முன்னேற்றமும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
சிறப்பு நீதிமன்றம்.
அதுக்கு தான் சுப்ரீம் கோர்ட்டு என்ன முன்னேற்றம்னு கேட்ட உடனே அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சிறப்பு நீதிமன்றம் 20 எம்எல்ஏ எம்பி மந்திரிங்க கேஸ் இருக்கு, அதனால டெய்லி எல்லாத்தையும் விசாரிக்க வேண்டியது இருக்கு, அதனால எங்களுக்கு டிலே ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க, அப்ப வேணா அதுக்குன்னு ஒரு தனி நீதிபதியை போட்டு இதை விசாரிங்க வழக்கு.
செந்தில் பாலாஜி வழக்கை மட்டும் விசாரிப்பதற்கு ஒரு தனி நீதிபதி.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுக்குன்னு ஒரு தனி கோர்ட்டை உருவாக்க முடியாது. சில நீதிமன்றங்கள் செஷன்ஸ் கோர்ட்ல சில நீதிமன்றங்கள்ல ஒரு நாளைக்கு 5 வழக்கு 10 வழக்குன்னு ரொம்ப ஃப்ரீயா இருக்கிற நீதிமன்றங்கள் இருக்கு.
ஓகே,
அந்த மாதிரி நீதிமன்றத்தில் இதை போட்டு தனியான அந்த தனி நீதிபதி தனி இதுக்குன்னே ஒரு ரொம்ப பிஸியா இல்லாம
அது பணிச்சுமை குறைவா இருக்கக்கூடிய நீதிபதி கிட்ட இதை கொடுத்துருவாங்க.
இருக்கக்கூடிய கொடுத்துருங்க அப்படின்னு இப்ப கேட்டிருக்காங்க.
ஓகே
அதை வந்து எங்களுக்கு லிஸ்ட் கொடுங்க, பணிச்சுமை கம்மியா இருக்கிறத அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த டைம்ல இந்த கேஸை போட்டவங்க செந்தில் பாலாஜிட்ட பணம் கொடுத்து ஏமாந்தவங்க சுப்ரீம் கோர்ட்ல சொல்றாங்க, அவர் ஜாமீன்ல வெளியில விட்டுட்டீங்க, அவர் மந்திரி இல்லைன்னு தான் ஜாமீன்ல விட்டீங்க, வெளியில வந்து இப்ப மந்திரி ஆயிட்டாரு, எங்க வழக்கு சம்பந்தப்பட்டதுல கலப்பாரு சாட்சிகளை அப்படின்னு கேட்கிறாங்க.
ஓகே ஓகே,
அதுக்கு தனி பெட்டிஷன் போடுங்கன்னு சொல்லிட்டாங்க
சுப்ரீம் கோர்ட்லயேவா?
சுப்ரீம் கோர்ட்ல.
ஓகே
இப்ப ஒரு வாரமா 10 நாள்லயே சுப்ரீம் கோர்ட்ல அடுத்த இதுல வந்து தனி பெட்டிஷனை பாதிக்கப்பட்ட அந்த 100 பேர்த்துல ஒருத்தவங்க போடுவாங்க. அப்ப போடும்போது சுப்ரீம் கோர்ட்டு அதுல வந்து முடிவெடுக்கலாம், அவரை மந்திரி ஆக்குனது ரைட்டா தப்பா, நீ சாட்சிகளை கலப்பைய, நீ மந்திரி இல்லைன்னு தானே உன்னை பெயில்ல விட்டேன், நீ இப்ப வெளியில வந்து மந்திரி ஆயிட்டேயே, அப்ப உனக்கு பெயில் கொடுத்ததே தப்பாச்சே அப்படிங்கிற முடிவுக்கு வந்து அவங்களே வரலாம்.
ஓகே. ஒருவர் அமைச்சரவையில இருந்து நீக்கக்கூடிய அதிகாரம் நீதிமன்றத்துக்கு இருக்கா என்ன?
நீதிமன்றத்துக்கு இல்ல, பெயில் கொடுத்ததுக்கு அடிப்படை காரணமே நீங்க இந்த மந்திரியா இல்லைன்னு தானே.
ஓகே
எப்பவுமே பெயில்ல வந்து சாட்சிகளை கலைப்பாரா, ஆதாரங்களை அழிப்பாரா, இது ரெண்டு தான் மெயினா பார்க்கணும் கோர்ட்டு. இது ரெண்டு இல்லைன்னா தான் பெயில் கொடுப்பாங்க. செந்தில் பாலாஜிக்கு மந்திரியா இல்லைன்னு தான் கொடுத்தாங்க.
ஓகே.
இப்ப மந்திரியா ஆகிட்டார், அது பெயில வாங்கிட்டு மந்திரி ஆகிட்டார். அப்ப பெயில ஒன்றும் பெயில கேன்சல் பண்ணணும், இல்லைன்னா நீ மந்திரியை விட்டு விலகு, இல்லைன்னா பெயில கேன்சல் பண்ணுவேன்னு சொல்லுவோம்.
ஓகே
இதை எப்படி செய்கிறாங்கன்னு தெரியல.
ஓகே சார், ஒருவேளை அந்த பாதிக்கப்பட்ட தரப்பு சுப்ரீம் கோர்ட்ல வந்து நிச்சயமா ஒரு பெட்டிஷன் போடுவாங்க. அதுல என்ன மாதிரியான அப்சர்வேஷன் வர வாய்ப்பு இருக்கு? ஃபார் எக்ஸாம்பிள் செந்தில் பாலாஜியை வந்து நீங்க வந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்வதற்கு வாய்ப்பு இருக்குமா?
அதில் சொல்லுவாங்க,
ஃபார் எக்ஸாம்பிள் அந்த அதிகாரம் நீதிமன்றங்களுக்கு இருக்கா?
அதாவது இப்போ இந்த நீதிமன்றம் என்ன, அதை மெயினாக வச்சு தான் நாங்கள் உனக்கு பெயில் கொடுத்தோம். இப்போ மந்திரி ஆகிட்டீங்க, மறுபடியும் மந்திரி ஆனீங்கன்னா நீங்கள் சாட்சியில் கலைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே
அதனால உங்கள் பெயிலை வந்து நீங்கள் மந்திரியை விட்டு ராஜினாமா பண்ணலைன்னா உங்கள் பெயிலை நாங்கள் ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே சார், அதே போல இன்னொரு இஷ்யூவை வந்து சுப்ரீம் கோர்ட்ல வச்சிருந்தாரு. இந்த சிசிபி கேஸ் முடியாம பிஎம்எல்ஏ வழக்கை மீது வந்து போட முடியாது, இந்த சிசிபி கேஸ்ல என்னால அக்யூட்டல் ஆக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் வரைக்கும் அந்த வழக்குல சேர்த்திருக்காங்க. எப்படி சார் போக வாய்ப்பு இருக்கு அந்த சிசிபி கேஸ் பொறுத்த வரைக்கும்?
அதாவது ஆட்சியில் இருக்கிறவங்க போலீஸ் வந்து ஆட்சியில் யார் இருக்காங்களோ அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க அதில் தலையிடக்கூடாது. மனசாட்சி உள்ள முதலமைச்சராக இருந்தால் அதில் தலையிடக்கூடாது. உங்கள் கடமையை செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் செந்தில் பாலாஜியை காப்பாற்றுறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அத்தனையும் ஸ்டாலின் வந்து சிசிபி மூலமாக செய்கிறார். அதுக்கு உதாரணம் என்னன்னா, செந்தில் பாலாஜி மட்டும்தான் குற்றவாளி பணம் வாங்கின கேஸில். 100 பேர்த்துக்கு வேலை வாங்கி தரேன்னு தானே பணம் வாங்கினாரு. பணத்தை நீங்கள் கொடுக்கல. அந்த 100 பேர் அவர் மேலே புகார் கொடுத்துருக்காங்க. அப்போ அதில் தான் அதுதான் வழக்கு. இதை சுப்ரீம் கோர்ட் வந்து விசாரி மறுபடியும் இது குற்றம், அவர் பணத்தை திருப்பி கொடுத்தாலும் செல்லாது, அவர் செஞ்ச குற்றத்துக்கு நீங்கள் வந்து தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க இந்த குரூப்பு, சிசிபியும் இந்த ஒரு இதுவும் ஆளுங்கட்சியும், அதாவது லஞ்ச ஒழிப்பு கரப்ஷன் ஆக்ட் படி
பிசி ஆக்ட்
பிசி ஆக்டில் என்ன இருக்குன்னா லஞ்சம் கொடுப்பதும் குற்றம், வாங்குவதும் குற்றம்னு இருக்கு.
வாங்குவதும் குற்றம்.
இவங்க என்ன பண்ணியிருக்கான் அந்த சிசிபி, கொடுத்தவன் எல்லாத்தையுமே குற்றவாளி ஆக்கிட்டான்.
ஓ, லஞ்சம் கொடுத்தவங்களும் குற்றவாளி.
இது யார் யார் அவனும் குற்றவாளி, ஆபீசருங்க சில பேர்த்தையும் குற்றவாளியா சேர்த்து விட்டுருக்காங்க. 1000 பேருக்கு மேல குற்றவாளிகளை சேர்த்து. ஏன் சேர்த்தான்னா, கொடுத்தவன் இருக்கானே அவன் ஆமா நான் லஞ்சம் கொடுத்தேன் இவர் என்னை ஏமாத்திட்டாருன்னு சொன்னா அவனும் ஜெயிலுக்கு போகணும். ஏன் லஞ்சம் கொடுத்த அதுவும் குற்றம் அப்படின்னு கொண்டு வரான். நாட்டில் எப்படி பாருங்க, குற்றவாளிகளை எப்படி காப்பாத்துறான் பாருங்க. காவல்துறையே அரசியல்வாதிகள் பேச்சை கேட்டுக்கிட்டு குற்றவாளிகளை காப்பாற்றுகிறார்கள். இப்ப அதை கொண்டு வந்ததுனால இப்ப 1000 பேர் குற்றவாளிகள், பணம் கொடுத்தவனையும் சேர்த்து,
இல்ல அரசு ஊழியர்கள் வேற இருக்காங்க அப்படின்னா அதுக்கு கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுக்கணுமே அவங்க மேல.
அதுல அரசு ஊழியர்களும் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இல்லை இல்லை, அவங்க மூலமா சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் போட்டான், இன்டர்வியூ வச்சாங்க, இது மாதிரி ஏதாச்சும் சில கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்ங்க அந்த டிரான்சாக்ஷன்ல சம்மந்தப்படுவாங்க. ஆனால் அரசாங்க வேலை இல்லை, அப்ப அவனையும் போட்டிருக்கான். அவனை போட்டா என்ன அர்த்தம் தெரியுமா? ஏன் அவனை போட்டாங்கன்னு தெரியுமா? சிசிபி அவனெல்லாம் நீங்க விசாரிக்கிறதுனா அரசாங்கத்திட்ட அனுமதி வாங்கணும்.
அப்ரூவல் வாங்க,
அப்ரூவல் ஸ்டாலின் கவர்மெண்ட் தான் கொடுப்பீங்க. அவன் அப்ரூவல் கொடுக்க மாட்டான். ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுக்க மாட்டான். அப்ப அப்ரூவல் கொடுக்கலன்னா கேஸ் நின்று போகும். எப்படி பாருங்க, ஒரு குற்றவாளியை காப்பாற்றுவதற்கு எத்தனை குறுக்கு வழி இருக்கும். 100 பேர் பணத்தை இழந்தவன், அவன் பணக்காரன்ல, எல்லாருமே மிடில் கிளாஸு, சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன். நகை அடகு வச்சு, வீடுகளை என்ன அடமானம் வச்சு 10 வட்டிக்கு கடன் வாங்கித்தான் அந்த பணத்தை கொடுத்து வேலைக்கு ட்ரை பண்ணியிருக்கான். ஸ்டாலின் அவங்கள குற்றவாளியாக்கி உள்ள தள்ளணும் அப்படின்னு கொண்டு வர்றாரு. ஏன்னா செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவது இது வந்து மோசமான விஷயம் இல்லை. காவல்துறை இதை ஒத்துக்கலாமா? இப்போ இந்த வழக்கை நீங்கள் விசாரிக்கிறதுனாலே தனி நீதிபதி போட்டு இல்லை கொஞ்சம் பணிச்சுமையை கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்தில் போட்டாலும் 1000 பேரை நீங்கள் இது பண்ணி விசாரிச்சு முடிக்க எவ்வளவா?
கிராஸ் எல்லாம் பண்ணணும்.
ஸோ இந்த வழக்கை சிக்கலாக்கினவன் வந்து சிசிபி காவல், அவர்கள் ஏஜென்ட்டா இருக்காங்க. அவர் முதலமைச்சர் என்ன சொல்றாரோ ஆட்டிட்டு ஏஜென்ட்டா இருக்காங்க. நீதித்துறை இந்த அந்த பிபி இருப்பான், அவங்க எல்லாம் அவங்களும் அவன் வந்து திமுக காரன் தானே பிபியா வரான், ஏபிபி இதெல்லாம். இப்ப இந்த கோர்ட் இருக்கு பாருங்க, செந்தில் பாலாஜி அந்த எம்எல்ஏ எம்பி கோர்ட்டு, அதுக்கு பிபி அப்பாயிண்ட் பண்ணல ஸ்டாலின், அதனால கேஸே நடக்கல. அப்ப இந்த செந்தில் பாலாஜி வழக்கை எவ்வளவு தாமதப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, தாமதப்படுத்தணும் அவ்வளவு தாமதப்படுத்திருக்காங்க. ஏன் வழக்கை முடிச்சிருவாங்கிறதுக்காக தான் அரசாங்க வக்கீலே அப்பாயிண்ட் பண்ணல. அப்ப எவ்வளவு பெரிய சதி திட்டம்னு பாத்துக்கங்க. இதை ஒரு குற்றவாளியை ஏன் குற்றவாளினா குற்றவாளிக்கும் இவருக்கும் தொடர்பு உண்டு. கட்சிக்காரங்க இல்ல, கட்சிக்காரங்க எல்லா இதுலையும் பணம் வாங்கி கொடுப்பாங்க. இந்த இதனால அவர்களுக்கு ஆதரவாக ஒரு முதலமைச்சரும் ஒரு காவல்துறையும் சேர்ந்து நடந்துகிட்டு இருக்காங்க. அதைத்தான் இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து இப்போ கேட்டிருக்காங்க.
இந்த ட்ரையல் எப்படி சார் போக வாய்ப்பு இருக்கு?
அதான் சொல்றேன்ல, ட்ரையல்ல வந்து பணம் பறி கொடுத்தவங்க ஆமா பணம் கொடுத்தேன்னு சொன்னா அவங்களும் ஜெயிலுக்கு போகணும்.
சார்ஜ் ஷீட் வேற கொடுத்துட்டாங்க.
அதனால பணம் கொடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளையும் ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்கிறதுக்காக ஹாஸ்டைலாகத்தான் வாய்ப்பு. அதுக்கு தான் அவங்க போட்ட திட்டம். நமக்கு பணம் வரலனாலும் பரவாயில்ல, பணத்தையும் கொடுத்து ஏமாந்து ஜெயிலுக்குமா போகணுன்ட்டு பணம் கொடுத்தவனே மாற்றி சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தல் பேர்ல தான் இந்த விசாரணை எல்லாம் போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது சுப்ரீம் கோர்ட் கண்காணிப்புலயே இவ்வளோ, சுப்ரீம் கோர்ட் கண்காணிப்புல தான் இந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு. இதுலயே இவ்வளவு சிக்கல் இருக்குன்னா நாம எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
அதுதான் எப்படின்னா சட்டத்தில் அது இருக்கு, லஞ்சம் கொடுத்தவனும் குற்றவாளின்னு இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டும் ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க இந்த கிரிமினல் பிரெயின்னு சொல்லுவாங்க இல்லை, குற்றவாளிகளுக்கு இருக்கக்கூடிய பிரெயின் வந்து போலீஸ்க்கு இருக்கும் அப்போ அதை வச்சுக்கிட்டு நல்லது செய்வாங்க போலீஸ்காரவங்க. குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு கிரிமினல் பிரெயினாக போலீஸ்காரங்க உபயோகிக்கிறாங்க. அதுக்கு நீதித்துறையும் உடந்தை. அந்த பிபியா வராமா நீதித்துறைனா ஒட்டுமொத்த நீதித்துறையும் சொல்லல, அரசாங்க வக்கீல வரான்ல டிஎம்கே அப்பாயிண்ட் பண்ணுவான், அவனும் சேர்ந்து இவங்கெல்லாம் சட்டத்தை வந்து சாதகமாக்கிட்டு பண்ணியிருக்காங்க.
ஓகே
அதுதான் உண்மை.
ஓகே சார், இத்தனை வருஷமா இத்தனை கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாக ஜெயில இருக்காரு. அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க, முன்னாடி இருந்த போர்ட்போலியோவே கொடுத்திருக்காங்க. செந்தில் பாலாஜியை ஏன் சார் திமுக இவ்வளவு பாதுகாக்கிறாங்க?
அதைத்தான் சொல்கிறேன். அதாவது அவர் எடுத்த ரெண்டு போர்ட்ஃபோலியும் முக்கியமான போர்ட்ஃபோலியோ. மின்சாரத்துறை, அதில் நிறைய கான்ட்ராக்ட் வரும். மின்சாரத்துக்கு வந்து மின்சார உற்பத்தி நிலையங்கள்லாம் பழுதானா அதெல்லாம் ரிப்பேருக்கு விடணும். அதில் ஒரு பெரிய அமௌண்ட்டாக மக்கலாம். புதுசாக எது வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கள வந்து புது கம்பெனிஸுங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்ககிட்ட இருந்து கான்ட்ராக்ட் கொடுக்கறதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக மக்கலாம். இல்லை வெளி மாநிலங்கள்லேருந்து மின்சாரம் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்து வெளி மாநிலங்கள்லேருந்து மின்சாரம் வாங்கினா ஒரு யூனிட்டுக்கு இவ்வளோன்னு சொல்லி அதில் ஒரு கமிஷனும் வைக்கலாம். ஸோ கமிஷன் அதிகம் வரக்கூடிய ஒரு துறை தான் மின்சாரத்துறை. அதில் செந்தில் பாலாஜி இருந்தார். அதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை மற்ற மந்திரிகளுக்கும் இவங்களும் அப்படின்னா மற்ற மந்திரிகளும் கொஞ்சம் பயப்படுவாங்க, லஞ்சம் வாங்க. இவர் லஞ்சம் எங்கெங்கே வாங்கலாம், எங்கெங்கே இது பண்ணலாங்கிறத கரெக்டாக தேர்ந்தெடுத்து அவ்வளவு லஞ்சத்தையும் வாங்குவார். அதனால தான் அவர் வந்து என்ன சொன்னதுன்னா, அவர் வந்து அவருடைய விசுவாசம் வந்து அவருடைய இது வந்து விசுவாசத்தை வந்து அவர் சொன்னது. இதெல்லாம் போக பார் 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 வந்து பினாமி நேமில் இவங்களே வச்சிருக்காங்க. அந்த பார்ல வர்ற வருமானமும் இவங்களுக்கு தனியாகும். எல்லாத்துக்கும் மேல மொத்தம் டாஸ்மாக் 5500 அந்த மாதிரி கணக்கு காமிக்கிறாங்க. ஆனா ஒரிஜினல் கணக்குல சேர்க்காத கடைகளும் உண்டு.
பிடிஆரே சொல்லியிருக்காரு.
சேர்க்காத, ஆமா, பிடிஆரே சொல்லியிருக்காரு, சேர்க்காத கடையிலிருந்து வரக்கூடிய அத்தனை வருமானமும் இவங்களுக்கு அது தனி. ஆக மிக பணம் காய்க்கக்கூடிய ஒரு மரம் தான் இது டாஸ்மாக். இப்படி ஒரு மந்திரி நமக்கு கிடைக்க மாட்டாருங்கிறதுனால தான் அவர் மேல அவருக்கு அதிக பாசம். துர்கா ஸ்டாலின் அவங்க தான் சொன்னது, தம்பியை கொண்டு போய் கொஞ்சம் கோயம்புத்தூர் பக்கம் அறிமுகப்படுத்துங்கன்னு சொன்னது துர்கா ஸ்டாலின். பல கோடி செலவு பண்ணி உதயநிதியை அந்த பக்கம் மீட்டிங் எல்லாம் வச்சு கோயம்புத்தூர்லாம் கொண்டு போய் பண்ணார். இப்படி குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டையும் நல்ல குட் புக்ஸில் இருந்துக்கிட்டு மந்திரியாக இருந்துக்கிட்டு இவர் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய இது. ஸ்டாலினுக்கு வந்து பாசம் வந்ததுக்கு காரணம், அவருக்கே அதை கொடுத்தோம்னா நமக்கு வருமானம் சரியாக வரும். அதுதான். இது எதையுமே நான் அந்த டாஸ்மாக பற்றின விஷயங்கள் நான் கற்பனையாக சொன்னதே இல்லை. என்னுடைய இன்னொரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதற்கு மத்திய பாஜக அரசாங்கம் இவர்களுக்கு துணை போகிறதுங்கிறது தான் என்னுடைய. அதே இது செந்தில் பாலாஜி அவர் பெயிலில் தான் வந்திருக்காரு, அதனால இவரை எதிர்க்க மாட்டேங்கிற ஒரு பயமும் இருந்தது. இந்த ரெண்டையும் பயத்தை தீர்க்கிறதுக்காகத்தான் பிரதமர்கிட்ட போய் நம்ம தமிழ் மீனவர்கள் விஷயமா பேசுகிறேன், நம்ம கல்வித்துறைக்கு மந்திரி பணம் கேட்க போகிறேன், நிதி உதவி, மெட்ரோவுக்கு நிதி உதவி கேட்க போகிறேன்னு அங்கே போய் அவரை கேட்ட மெயினே வந்து உதயநிதிக்கும் இவருக்கும் மந்திரியாக்க போகிறேன், கவர்னர் எந்த இதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாது, அதுக்கு உதவி செய்யுங்கிறத தான் கேட்க போனார். மோடியும் அதற்கு உதவி செய்திருக்கிறார். அதனால தான் கவர்னர் வாயவே திறக்காமல் ரெண்டு பேருக்கும் பதவி பிரமாணம் செஞ்சிருக்கார்.
அதாவது பாஜகவும் திமுகவும் நல்ல டேர்ம்ஸ்ல இருக்காங்களா சார்?
நல்ல டேர்ம்ஸ்ல ரெண்டு பேரும் பி டீம்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, பாஜக வந்து டிஎம்கேவோட பி டீம்.
சமீபத்துல நடந்த திமுக பவழ விழா மாநாட்டுல கூட அந்த அளவுக்கு பாஜக ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணி முதல்வர் பேசியிருக்காரே சார்.
ஸ்டாலின் பேசினாரா? என்ன பேசினார் சொல்லுங்க. எப்பவுமே தமிழக மீனவர்கள்னு தானே சொல்லுவாரு. இப்ப நீங்க டெல்லிக்கு போகும்போது இந்திய மீனவர்கள்னு மாத்திருக்காரு, என்ன அர்த்தம்? இவங்க எல்லாம் மாநில சுயாட்சின்னவங்க, தனி தமிழ்நாடு கேட்டவங்க, தமிழக மீனவர்களை இந்திய மீனவர்கள்னு ஏன் கேட்டாரு? தேசப்பட்டு திடீர்னு வந்துருச்சு அவருக்கு. அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு எப்போ அவங்ககிட்ட நல்லா இது பண்ணணுமோ, காரியம் சாதிக்கணுமோ அப்போ போய் அவங்களுக்கு நோக்கம் என்ன தெரியுமா?
ஓகே,
22 எம்பி பாஜகவுக்கு, திமுக இருக்கிற 22 எம்பி நமக்கு எப்போவாச்சும் உபயோகப்படும், இவங்கள பகைச்சிக்க வேணாம், அவ்வளோதான். அது அடிப்படையில தான்.
ரெண்டு பேருக்குமே நலன் இருக்கு.
ஆமா, ரெண்டு பேருக்குமே இது இருக்குல்ல. இப்ப எப்பவுமே மோடி வந்து அதிமுகவோட திமுக சார்பு உள்ளவர் தான். அவங்க எதிரிகளாக இருந்தாலும் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு உங்களை சொன்னாலும், மதச்சார்பு உள்ள அரசு அப்படின்னு மதச்சார்பு உள்ள கட்சின்னு சொன்னாலும் எல்லாத்தையும் தூக்கி போட்டு மோடி மட்டும் எப்போ இங்கே தான் இருக்கும். ஏன்னா ஜெயலலிதா உயிரோடு இருக்கிறவரை மோடி ஜெயலலிதா கூட இதில் இருந்தார் இணக்கமா. அவர் பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் கூட ஜெயலலிதா முதன் மந்திரின்னு தெரிஞ்சு கூட அவரை வீட்டில் போய் பார்த்துட்டு வந்தார் மோடி. பிரதமர் ஆனதுக்கப்புறம் கூட வீட்டில் போய் பார்த்தார். புரோட்டோகால் படி பார்க்கக்கூடாது, அதெல்லாம் மீறி போய் பார்த்தாரு. ஆனா ஜெயலலிதா செத்துருவாங்கன்னு தெரிஞ்ச உடனே சீரியஸ்ன்னு ஒண்ணு 70 நாட்கள் இருந்தாங்க இதுல
அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல
அப்போலோ ஆஸ்பத்திரியில. ஒரு தடவை கூட மோடி நேரம் போய் பார்க்கல. ஆனால் அதே கருணாநிதியை உங்களுக்கு கோபாலபுரத்துல மோடி நேரே போய் பார்த்துட்டு வந்தாரு. அவர் மிகவும் உடல்நிலை மோசமா இருக்கும்போது. ஆக மோடியுடைய அரசியல் கணக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக நமக்கு எப்பவும் தேவைப்படும் உதவி, அதனால இவங்களை விட்டுறக்கூடாது. அவங்க அடிச்சு துரத்தினாலும் பரவாயில்ல, அவங்க நம்மளுக்கு அசிங்கமா பேசினாலும் பரவாயில்ல, மரியாதை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அவங்க கூட இணக்கமான சூழ்நிலை வச்சுக்கணுங்கிறது தான் மோடியோட எண்ணம்.
பார்லிமெண்ட்லயே ரொம்ப காட்டமா பேசுறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி சார் பார்லிமெண்ட்ல திமுக உதவி பண்ணுவாங்க?
பார்லிமெண்ட்ல எங்க பேசுறாங்க? பார்லிமெண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கனிமொழியை அங்க எங்க குதிப்பாங்க. ஆனா அமித்ஷாட்ட போயிட்டு வேண்டிய ரெக்கமெண்டேஷன்லாம் வாங்கிக்கிறாங்கல்ல. கண்ண இதுல வந்து உங்களுக்கு தூத்துக்குடியில கனிமொழியை எதிர்த்து ஒரு அட்ரஸ் இல்லாத வேட்பாளர் நிறுத்தணுங்கிறத கனிமொழி சாதிச்சாங்களா இல்லையா? பாஜக அங்கே ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளரை போட்டாங்களா கனிமொழிக்கு எதிர்த்து?
தமாகவுக்கு தானே கொடுத்தாங்க, வாசன் இது கட்சிக்கு தானே கொடுத்தாங்க. எதுக்கு கொடுத்தாங்க? தோப்போன்னு தெரிஞ்சு தானே கொடுத்தாங்க. வீக் கேண்டிடேட் ஏன் போட்டாங்க? அப்போ அவர்களுக்கு பாஜகவில் அவர்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கா இல்லையா? பொன்முடி வழக்கு வரும்போது சுப்ரீம் கோர்ட்ல பொன்முடியை மந்திரியா பதவி ஏற்க சொல்லணும்னு அவங்க போட்டிருக்கும் போது அமலாக்கத்துறை சார்பில் மத்திய அரசாங்க வழக்கறிஞர் அட்டர்னி ஜெனரல் வராரு. அவரை வந்து அமித்ஷா கூப்பிட்டு எதுவும் எதிர்த்து பேசாதுன்னு சொன்ன உடனே அட்டர்னி ஜெனரல் ஏன் அமைதியா இருந்தாரு? பொன்முடிக்கு எதிராக பேசியிருக்கணும்ல, அவரை பதவி ஏற்க விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும்ல, ஏன் அமைதியாக இருந்தா?
ஏன்னா ஸ்டே ஆயிடுச்சுல சார் சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு நிறுத்தி வச்சிருந்தாங்களே தண்டனைய
அந்த எங்க நிறுத்தி வச்சிருந்தாங்க?
சுப்ரீம் கோர்ட்ல.
அதான் அந்த ஸ்டே வர்ற ஆர்குமெண்ட்ல தான் சொல்றேன். ஸ்டே கொடுக்கறதுக்கு முன்னாடி ரெண்டு பக்கமும் ஆர்கியூ பண்ணணும்ல, வாதம் பண்ணணும்ல.
ஆமா,
அதுல அட்டர்னி ஜெனரல் வாயவே திறக்கலையே, அப்புறம் தானே ஸ்டே கொடுத்தான். அட்டர்னி ஜெனரல் ஸ்ட்ராங்கா அப்ஜெக்ட் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, எதிர்ப்பு தெரிவிச்சாருன்னு வைங்க, இவர் கொடுத்துருக்க கூடாது, அவர் மந்திரி ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா ஸ்டே கிடைச்சிருக்காத.
ஓகே
அப்ப எங்க எங்க பாஜக உதவியை எப்படி எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத அவங்க சரியா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. பாஜகவும் அதுக்கு உடந்தையா இருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னா, அரசியலை பத்தி மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு வரணும். நம்மளை சுத்தி என்ன நடக்குது, நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், நம்மளை ஏமாத்துறவங்க யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா இவன் நாணயத்தை வாங்கி ஓட்டு போட மாட்டான். மக்கள் சிந்திச்சிருவான். அவனுக்கு தன்னை சுத்தி நடக்கிற பல சூழ்ச்சிகள் தெரியல. அதுக்காகத்தான் நான் இதெல்லாம் பேசுறதுக்கு காரணமே. இவங்களுக்கு எதிர்ப்பா, ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பா பேசுறதுனால எனக்கு பிரச்சனை தானே. ஏன் அது மீறி பேசுறேன்னா, இப்படியெல்லாம் சதித்திட்டங்கள் நடக்குது, நம்மளை முட்டாளாக்குறாங்க, மக்கள் வந்து முட்டாளாக்கப்படுகிறார்கள்ங்கிறதுனாலதான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்றேன். இதை யோசித்து முடிவெடுக்க வேண்டியது மக்கள் தான். நம்ம வந்து யாரையும் வற்புறுத்த போறது, யோசிச்சு முடிவெடுத்துக்கங்க. உங்களை சுத்தி அரசியல் அப்படிதான் நடக்குது அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த கருத்தை பதிவு செய்யறேன்.
சார், இப்போ மறுபடியும் செந்தில் பாலாஜி அமைச்சராயிட்டாரு. திமுகவுக்கு எந்த அளவுக்கு சார் கொங்கு ரீஜியன்ல அவர் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருப்பார்?
அதுதான் அவருக்கு வந்து நிறைய அவர் கையில பணம் இருக்கு, செந்தில் பாலாஜி கையில. அதனால வந்து அவர் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து பணத்தை கொடுத்து அந்த கொங்கு இதில் வந்துக்கிட்டு திமுகவை ஜெயிக்க வைக்கிறாரு. போன உள்ளாட்சி தேர்தலில் அந்த பணத்தை கொடுத்து தான் கோயம்புத்தூர்லேயே ஜெயிக்க வச்சாரு. இந்த தடவை கோயம்புத்தூர்ல அண்ணாமலை எல்லாம் அங்கே போய் நின்னாலுமே திமுக அவங்களை வந்து அவர் சொன்னால போடுங்கன்னு சொன்னாரு, கரெக்டாக செலவு பண்ணார். ஸோ செந்தில் பாலாஜி இருக்கும் வரை, அவர் கையில பணம் இருக்கும் வரை திமுக வந்து உங்களுக்கு கொங்கு பகுதியில் வந்து ஜெயிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால தான் ஸ்டாலின் அவருக்கு இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டாரு. நம்ம கட்சிக்காரனை நம்பி பிரயோஜனம் இல்லை, இவங்க பணத்தையும் செலவு பண்றாரு, ஜெயிச்சும் கொடுக்குறாரு. அதனால செந்தில் பாலாஜி திமுகவில் இருக்கும் வரை அது வந்து இவங்களுக்கு திமுக தான் கொங்கு மண்டலத்துல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு அப்படி. ஏன்னா கொங்கு மண்டலத்துல திமுக கூட பிஜேபிக்கும் ஓரளவு செல்வாக்கு, அதிமுகவுக்கும் எடப்பாடி அந்த மண்டலத்தை சேர்ந்தவங்கிறதுனால செல்வாக்கு இருக்கு.
செல்வாக்கு இருக்கு.
அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு விட்டுட்டதுனால அந்த ரெண்டு செல்வாக்கும் ஓட்டுகளும் பிரிந்துடுறதுனால அது திமுகவுக்கு தான் சாதகமாக முடியும் அப்படிங்கிறது தான்.
ஓகே, ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த செந்தில் பாலாஜி வழக்கை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய லீகல் அப்டேட்ஸை ரொம்ப விரிவா பேசியிருக்கீங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை பத்தியும் ரொம்ப விரிவா பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி VARADHARAJAN.
நன்றி.